Kerala மாநிலம் திருச்சூர் அருகே அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனம் காரின் மீது மோதிய நிலையில் இளைஞர்கள் தூக்கி வீசப்பட்ட பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்போம். பிரசாத் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் பிரசாத்.
வணக்கம். கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்துக்குட்பட்ட வடக்கேக்காடு மணிகண்டேஸ்வரம் பகுதி வழியாக ஒரு கார் சென்று கொண்டிருந்தது. அந்த கார் திடீரென கார் வலது சாலையுடைய வலது பக்கமாக திரும்ப முயன்ற போது பின்னால் இருந்து அதிவேகமாக இரண்டு இளைஞர்கள் பயணம் செய்த இருசக்கர வாகனம் வேகமாக வந்து கார் மீது மோதியது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தில் பயணித்த இரண்டு இளைஞர்களும் தூக்கி வீசப்பட்டார்கள். சாலையோரம் காணப்பட்ட வீட்டு வளாகத்திற்குள் வீசும் அளவிற்கு வேகமாக வந்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகிறது. இரண்டு இளைஞர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவருடைய உயிர் உயிருக்கு போராடுகின்ற அளவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
இரண்டு புள்ளி ஆறு ஆறு கோடிக்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து கோடி யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தி ஏழு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்தைந்து லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.